செய்யார் பாலன் கேட்டிடும் நல்ல தெரது செய்யா இப்போ பவளம் எங்கே விளைகிறது சொல்லும் பாங்கியே.
தன்னன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னாம் தானே நானே நானே நானண்ணா.
செய்யார் தெற்கே வெகு தூரம் அம்மணி அது தென்கடலை கப்பாலதான் செல்ல வேண்டுமே.
ஏய் ஜெயா நன்னாம் தன்னே நானே நானா தன்னாம் தானே நானே.
நன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னாம் தானே நானே நானே நானண்ணா.
செய்யார் தூரம் என்னவோ நல்லா சொல்லும் பாங்கியே நாம் துரிதமுடன் வானத்தை சென்று பார்க்கலாம்.
தன்னன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னாம் தானே நானே நானே நானண்ணா.
செய்யார் ஏழு சமுத்திரம் அம்மா தன்னை கடந்தார் நாம் இன்பமுடன் காணலாமே பவளக்காட்டையே.
தன்னன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னாம் தானே நானே நானே நானண்ணா.
செய்யார் அப்படியானால் அடி பாங்கிமார்களே நீங்கள் நிச்சயமே சென்று நீங்கள் எடுத்து வாருங்கள்.
தன்னன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னாம் தானே நானே நானே நானண்ணா.
செய்யார் அங்கு போகவே யாராலும் மகாதம்மணி அந்த கடற்மனத்தில் வண்டுகள் எல்லாம் கொத்தி தின்னுமே.
ஜெயா
தன்னன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னாம் தானே நானே நானே நானண்ணா.
செய்யார் கும்பல் கும்பலா எங்கே வருகும் அம்மணி அங்கே கோடி வண்டுகள் கூட்டமாக கொத்தி தின்னுமே.
ஏய் ஜெயா
தன்னன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னாம் தானே நானே நானே நானண்ணா.
செய்யார் போடி போடியே அடி பெடி பெண்களே உங்களுக்கு புத்திமதி கொஞ்சம் கூட இல்லையோடியே.
அப்படியே ஜெயா
தன்னன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னாம் தானே நானே நானே நானண்ணா.
தன்னாம் தானே நானே நானே நானா.